ஜானகி சந்தேஷில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் மனசை வந்து மாற்றுற மாதிரி மணி வந்து செம மாஸ் பண்ணிட்டாப்புலன்னே சொல்லலாம். செம எமோஷ்னலாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் மணி வந்து தள்ளாடிட்டே வந்து பேசினதுக்கப்புறமேட்டுக்கு ஏதோ நீங்கங்கிறனால நான் சும்மா விட்றேன், இல்லைன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து ரகுராமும் சிவராமனும் மாடியில் போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் போனதுக்கப்புறமேட்டுக்கு மணி வந்து மறுபடியும் மாடிக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, கீழே போக வேண்டியது தானே? இல்லை நான் மச்சாக்கிட்ட ஒன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த நிலமையில பேச வேணாம், இப்போ தான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்போம் அப்படின்னு ரகுராம் சொல்கிறாப்புல. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க மச்சான், எனக்கு வந்து வேணும்ன்ட்டு நான் இந்த இது வரைக்கும் நான் இத்தனை நாளில் வந்து இந்த மாதிரி நான் வந்திருக்கேன்னா நம்ம வீட்டில் வந்தது இல்லைல்ல, ஏன் இப்போ வந்திருக்கேன்னா என் மனசு நிறைவாக இருக்குது, நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், என்னால் வந்து என்னோடய அழுகையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் நான் என்ன சொல்ல வரேனுங்கிறத கொஞ்சம் கேளுங்க. நான் வந்து தொழிலில் வந்து தோற்றுட்டேன். தோற்றதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் வீட்டுக்கு வந்தப்போ வந்து என்னை வந்து யாருமே வந்து ஏற்றுக்காமல் இருந்தப்போ வந்து ஊரே நீங்கள் மட்டும்தான் என்னை அரவணைச்சு கடைசி வரைக்கும் வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்து என்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க கடைசி வரைக்கும். பட் ஆனால் நீங்கள் வந்து நான் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் எனக்கு பண்ணவே இல்லை, என்னை நம்பவே இல்லை. நான் வாழ்க்கையில் வந்து எங்கே தோத்தேனோ அந்த இடத்துல என்னை ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தா என்னை கை தூக்கி இருக்கலாம், நீங்கள் வந்து என்னை கை தூக்கியே விடலை. அது மட்டும் கிடையாது, நான் உங்களை குத்தம் சொல்லலை, ஆனால் உங்களுக்கு தோணவே இல்லை பார்த்தீங்களா, நான் வந்து என்னை நம்பி முக்கியமான பொறுப்புகள் எதுவுமே நீங்கள் கொடுக்காம என்னை வந்து ஒதுக்கி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் என் மாயா எங்கிருந்தோ வந்து என் குலசாமி அவள் வந்து என் மனசு வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மணி டெக்ஸ்டைல்ஸுங்கிற பேரை வச்சு, அது எனக்கு பெருமை சேர்த்ததும் இல்லாமல் என் பையனுக்கு வந்து அவ்வளோ உதவிகள் செஞ்சு என்னை கௌரவத்தை மீட்டு எடுத்திருக்கா பாருங்கள், அவளுக்கு நான் ஏதாவது செஞ்சாகணும் இல்லையா அப்படின்னு வந்து எமோஷ்னலாக பேசினதுக்கப்புறம் ரகுராமுக்கு வந்து செம்ம பதிலடி கொடுத்தாப்புல மணி. ரகுராமும் வந்து உணர்றாப்புல, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இத்தனை நாள் வந்து இவருக்கு வந்து மரியாதை கொடுக்காம விட்டுட்டோம் அப்படிங்கிறத. அந்த செகண்ட் நான் வேணும்ன்ட்டு எதுவும் பேசலை, நீங்கள் எனக்கு நிறையாவே செஞ்சுருக்கீங்க, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு காலில் விழுந்துடுறாப்புல. என்ன இந்த நேரத்தில் விழுந்துட்டு பேசாமல் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து அனுப்பி படுத்து தூங்க வச்சிடறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா மணி வந்து மறுபடியும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சிவராமன் ஆஹா விட்ட இடத்துல மறுபடியும் முதலேருந்து ஆரம்பிக்கிறாரு, நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு ரகுராம் கிட்ட, அதான் ராத்திரியே பேசிட்டீங்களே, இல்லை நான் வந்து இப்போ முக்கியமாக சொல்லணும், அதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னோடனே, மாயாவை வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து காதலை வந்து விட்டு கொடுத்தா அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, உங்களுக்கு காதல் வந்து சுத்தமாக பிடிக்கலைனாலும் வி விருப்பப்படுறவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ்ந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும், தவிர விருப்பப்படாதவங்களை வந்து கல்யாணம் பண்ணி வச்சா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? மாயாவும் சீனுவும் மனப்பூர்வமாக விரும்புகிறத வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரி. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இது என்னுடைய விருப்பம். ஏன்னா இதில் வந்து தேவையில்லாமல் பிடிக்காத சாருவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மாயாவோட வாழ்க்கையும் சரி சீனுவோட வாழ்க்கை ரெண்டு பேரும் வந்து கஷ்டத்தில் இருக்கிறத பார்த்து நம்ம தான் வருத்தப்படுவோம். ஏன்னா வந்து ஒரு தடவை தான் வந்து இந்த முடிவு எடுக்கணும். அந்த முடிவை வந்து நீங்கள் நல்ல முடிவாக எடுங்க. சீனுவும் மாயாவும் சேர்ந்து இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா மாயா வந்து சீனுக்காக இப்போயே வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து கடை வச்சதுலேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கும்போது அவங்கள பிரித்து சாரு கூட சேர்த்து வச்சது சரியாக வராது. நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நான் சம்மதிக்கிறேன், நீங்கள் குடும்பத்துக்கு நல்லதுக்காக எடுப்பீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்து சாரு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஆஹா, கொஞ்ச நேரம் விட்டால் கேப்பில் வந்து மாயா வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து இந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி கிட்டே போய் வந்து சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அவரே வந்து அண்ணன் நல்ல முடிவை எடுப்பார், கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னா. அது வரைக்கும் நான் பொறுமையாக இருந்தேன்னா நிச்சயமாக வந்து மாயாவுக்கும் சீனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஏன்னா ஏற்கனவே மாயா வந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சி கடையெல்லாம் வச்சு கொடுத்துருக்கா சீனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக. நம்ம வந்து பொறுமையாக இருந்தாலும் சரியாக வராது, எதுவாக இருந்தாலும் உடனே பேசிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு சாருவும் வந்துடுறாங்க. ரகுராம் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு, நீயும் பேசணுமா அப்படின்னோடனே ஆஹா அப்படின்னு ரகுராம் புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு வந்து சரி சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இந்த மாதிரி சாரு வந்து கல்யாணம் பண்ணி வந்து எத்தனை நாள் தான் பண்ணாமல் வீட்டில் வச்சுக்க முடியும், இது சரியாக வராது, அதனால் எதுவாக இருந்தாலும் நீ கரெக்டாக வந்து நம்ம டக்குன்னு முடிவு எடுக்கிறக்கூடிய காலம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, மாயா வீட்டில் இருக்கிறப்ப வந்து அவளுக்கும் கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல, அவளுக்கும் பேசாமல் வந்து ஒரு பையனை பார்த்து க கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், எப்படியும் நீங்கள் காதல் கல்யாணம் சீனுக்கும் மாயாவுக்கும் வைக்க செஞ்சு வைக்க மாட்டீங்க அப்படிங்கும்போது சாரு வந்து மாப்பிள்ளை பார்க்குற மாதிரியே அவளுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து முடிச்சுட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஊரில் வந்து யாருமே எந்த சொல்லும் சொல்ல முடியாது, ஏன்னா ரெண்டு பேருக்கும் வெவ்வேறுங்களோட கல்யாணம் ஆகிடும்ல அப்படின்னு சொன்னோன்னே ஆஹா சாரு வந்து யோசிக்கிறாங்க, நம்ம நினச்சதை விட இவங்க ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்களே, சரி எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து மாயா வந்து இந்த வீட்டை விட்டு போனால் நமக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு எனக்கு சீனு மாயா சாரு மூணு பேருமே என் பசங்க மாதிரி தான். அவங்க மூணு பேர் வாழ்க்கையிலையும் எது சரியோ எது நல்ல முடிவோ எந்த பிரச்சனையும் யாருக்கும் பாதிப்பு இல்லாத லெவலுக்கு முடிவெடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிடுறாப்புல. எனக்கு இது போதும் அப்படின்னு சாரு வந்து சொல்கிறான். நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட கூட பேசுகிறது கிடையாது, எதுவாக இருந்தாலும் எனக்கு இந்த குடும்பம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி போகிற போக்கில் ரகுராம் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து விடு நிச்சயமாக அண்ணன் நல்ல முடிவாக எடுப்பாங்கன்னு பத்மா வந்து சொல்கிறாங்க. சாருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு உங்களெல்லாம் நம்ப முடியாது, அவர் மனசை வந்து கரைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மாயா வந்து காலேஜ் போகிறதுக்காக நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ புதுசாக ஒருத்தர் ஒரு கேரக்டர் வராங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.